வணக்கம். வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் இன்றைக்கி வந்து ஊருக்கு கிளம்புறேன். எங்கள் ஆத்தாவை பார்க்குறதுக்காக கிளம்பிட்டேன். ஏன்னா தீபாவளிக்கு வந்து எங்கள் ஆத்தா இங்கே வந்து ஒரு வாரம் இருந்துட்டு போச்சா, அதுக்கப்புறம் என்ன எவ்வளோ நாள் ஆகுது, அவங்க பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. சரின்ட்டு சிவகாசிலேருந்து கிளம்பியாச்சு. த்ரூவாக ராஜபாளையம் பஸ்ஸு தான் வந்துச்சு. ஆனால் அவங்க ஸ்ரீவில்லிபுத்தூரில் லேட் ஆகும், நீங்கள் பஸ் மாறிக்கோங்கன்ட்டாங்க. சரி பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் எதுக்கு போவானே அப்படின்ட்டு சர்ச்சுக்கிட்டே இறங்கிட்டு ராஜபாளையம் புது பஸ் ஸ்டாண்டு போகிற பஸ் வந்துச்சு, ஏறியாச்சு. 10 நிமிஷம்தான் ராஜபாளையம் சல்லுன்னு கொண்டு போயிட்டேன். யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், என்னடா 3 பஸ்ஸு மாறி போகணுமான்ட்டு. ஆனால் டக்கு டக்கு டக்குன்னு பஸ்ஸு ரெடியாக இருந்ததுனால கொஞ்சம் எனக்கு இந்த வாமிட் சென்சேஷன்லாம் வராமல் இருந்தது. எனக்கு கொஞ்சம் ட்ராவலில் எனக்கு கொஞ்சம் வாந்தி வரும். அதனால் இந்த ராஜபாளையத்தில் அந்த பார்க் புது பஸ் ஸ்டாண்டில் இருக்கும். அதில் வந்து எங்கள் மருமகன், நாங்கள் எங்கள் குலதெய்வம்லாம் கும்பிட வந்தீங்கன்னா இங்கே வந்துட்டு பார்க்கில் உட்காந்து சாப்பிட்டுட்டு குழந்தைங்களோட விளையாடிட்டு அப்புறமா தான் அவங்கவுங்க ஊருக்கு பிரிஞ்சு போவோம். அதனால் நல்ல ஒரு மெமரிஸ் இருக்கும். எனக்கு பஸ்ஸில் வரும்போது கொஞ்சம் சேராதனால கொஞ்சம் ஒரு மாதிரி வாமிட் வருது, இல்லை பசிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே ஒரு சின்ன கடையில் ஏதாவது சப்பாத்தியில் ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு போவேன். நான் பஸ்ஸு ரெடியாக இருந்தது, ஆனால் ஆளே இல்லை பார்த்துக்கோங்க. எங்கள் ஊருக்கு போகுமா அப்படின்னு கேட்டுட்டு தான் ஏறினேன். பாவம் இன்னும் நிறைய பேர் இந்த வழியாக தானே போகுது, நிப்பாட்டாமல் எப்படி போயிடுவாங்க அப்படின்னு நம்பி ஏறிடுறாங்க. ஆனால் பார்த்தா கண்டக்டரு அங்கெல்லாம் நிற்காதுமா அப்படின்றாங்க. உண்மைக்கே அந்த வயசானவங்க ஏறுறதுலாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஸ்ரீவில்லிபுத்தூரை தாண்டி தெற்கிட்டு, அதாவது சங்கரன்கோயில் சைடு போனாலும் சரி, மேற்கிட்டு தென்காசி சைடு போனாலும் சரி, அவ்வளோ குளு குளுன்னு கிளைமேட்டு அப்படி இருக்கும். ஜிலு ஜிலு ஜன்னலோரம் உட்காந்து வேடிக்கை பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். ராஜபாளையம் தாண்டி ஒரு 7-8 கிலோமீட்டர்லேயே ஒரு 19 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்தது. ஸ்பாட்லேயே ஒரு 12 பேர் ஆக்சிடெண்ட்டில் இறந்தது. அந்த இது பெரிய தண்ணி வண்டி கொண்டுட்டு வந்து ரோடெல்லாம் கழுவி விட்டாங்க அந்தளவுக்கு. அதில் எங்கள் மாமா ஒரு ஆள், மறக்க முடியாத ஒரு நினைவுலாம். அந்த இடத்த தாண்டும் போதெல்லாம் மனசு பக்கு பக்குன்னு இருக்கும். இது சோழபுரத்தில் இருக்கிற மிக பழமையான சிவன் கோயில். 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது, பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. இதில் வந்து இருக்கிற சுரங்கப்பாதை டைரெக்டாக சங்கரன்கோயில் சுரங்கப்பாதையோட கனெக்ட் ஆகும். ஒரு வழியாக ஊர் வந்து இறங்கியாச்சு. ஆமாம், என்னென்னமோ வச்சு திங்காலே, கடலை பருப்பெல்லாம் திங்க. தின்னு தின்னு வரக்குமா? சாப்பிட்டியாம்மா? சரி போய் பார்த்து. இது வந்து எங்கள் சித்தியோட பூக்கடை. பஸ்ஸை விட்டு இறங்குனதே நம்ம வீட்டாளுங்க நிறைய பேர் கடை வச்சுருக்காங்க. பூக்கடையே ஒரு 7-8 கடை இருக்குது, 2 மளிகை கடை இருக்குது. அதுக்கப்புறம் என்னோட கொழுந்தனார் வந்து பெரிய ஃபர்னிச்சர் கடை வச்சுருக்கிறாரு. அப்புறம் ஊரில் அண்ணன் தம்பி கடை, டீ கடையெல்லாம் நிறைய இருக்குது. என்னண்ணே இப்போதான் வாரேன். அதான் 2-3 மாதம் ஆச்சு. சரி கூப்பிட்டுட்டே இருந்து சரி வந்து என்ன பார்த்துட்டு போவோம். வரேன். நல்லா இருக்கீங்களா? காப்பி குடிச்சு நான் வரேன்.
வெளியூரில் தான். இந்த வீடு போய் சேரந்தண்டிக்கும் வழி நடுவே ஒவ்வொருத்தராக கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் பதில் சொல்லிகிட்டே போகணும். அது சாதாரணமாக கூட கூப்பிட மாட்டாங்க. ஏம்மா செவாசிக்காரி எப்போ வர்ற, ஏம்மா செவாசிக்காரி எப்போ வர்ற அப்படின்னு தான். வர்ற வழியில் நீங்கள் சிம்மை மாற்றிக்கோங்க, ஹெட்ஃபோன் தர்றோம், டப்பு தர்றோம், கொடை தர்றோம்னு ஒருத்தர் கூப்பிட்டாங்க. எப்போ எனக்கு எதுவும் வேணாம் சாமி அப்படின்ட்டு அப்படியே. இந்த ஊர் வந்து நாங்கள் இருக்கிறத விட இப்போ ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு. காய்கறி எத்தனை காய்கறி கடை, எத்தனை மீன் கடை, கோழி கடை, பலகார கடை, டிஃபன் கடை, ஜவுளி கடை, அவ்வளோ கடை இருக்குது. இவங்களும் வழியில் நிப்பாட்டிட்டாங்க. இப்போ தான் தாயி வர்றீங்களா அப்படின்னு. இந்த ரெண்டு பக்கமும் இந்த ரோட்டில் ரெண்டு பக்கமும் புளிய மரம் நிறையா இருக்கும். ரோட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ புளியம் இது காயும் கிடக்கும். நல்லா பழுத்ததுக்கப்புறம் காற்றடிச்சுன்னா, நாங்களாம் இந்த சின்ன பிள்ளையில இங்கே இருக்கும்போது புளியெல்லாம் விலைக்கே வாங்க மாட்டேன். இதில் பிறக்கிறது தான் மாசப்பாட்டுக்கு ஆகும். அன்னைக்கு கூட எங்கள் அம்மா எனக்கு 1 கிலோ புளி கூட கொடுத்து விட்டுச்சு, கொட்டையெல்லாம் எடுத்துட்டு. ஒரு வழியாக நம்ம வீட்டுக்கு வந்துட்டு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சிரியானங்க செடி தான். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு சுகர் இருக்குது. அது ரெண்டு ரெண்டு இலையை திங்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. சுண்டக்காய் செடியை பாருங்கள், செமையாக இருக்குது. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கொஞ்சோண்டு இடத்துலையும் இந்த சுண்டக்காய், பாவக்காய், முருங்கை மரம், 2-3 கீரைகள்லாம் விளைச்சி வச்சுருக்காங்க. சுண்டக்காய்
ஆ இருக்குது.
நல்லா பெருசாக வந்துருச்சே சுண்டக்காய்.
ஐயோ, நிறையா பெருசு இருக்கு.
ஆ
இந்த அன்னைக்கு கிணறு
அந்த இது முருங்கைக்கீரை தான் புழு வச்சிருச்சு பாரு.
முருகமும் வச்சுச்சு.
புழு வச்சு அம்பிட்டு அரைச்சிருச்சுன்னா.
பாவக்காய் செடியில் ஓட ஓட ரெண்டு மூணு பூ
ம்
வந்து இந்தாண்ட இருக்கிறத ஒட்டி
சாப்பிட்டியா? ம் மாத்திரை போடு போடு.
வா, உள்ள வா. துணி ஐயா, அது என்ன கொண்டு நிற்கிது?
ஆ அங்கே பைய வச்சிரு, அங்கே பைய வச்சுட்டு வா. அந்த சாவி எங்க?
இந்த இந்த இந்த
ம் வச்சுட்டு பர்ஸை மட்டும் எடுத்து வரேன்.
இந்த
இந்த பென்ட்ரைவ் எங்கே இருக்கு?
இந்த நான் அந்த முழுக்க வச்சுருக்கேன் பைக்குள்ள.
ம் சரி, மாத்திரை முழுங்குன்னா வச்சுட்டு வரேன். செம்பு எடுத்துட்டு ஒரு காப்பியை வாங்கு. செம்பு எடுத்துட்டு ஒரு காப்பியை வாங்குவோம்.
இது வா, எடுத்து வா. ரொம்ப இருக்கும்.
எப்படா நான் வருவேன்னு எங்கள் ஆத்தா உட்காந்துருந்தேன். வந்தவுடனே அவ்வளோ கதை சொல்கிறது. ஏன்னா பெரியவங்க இல்லையா, பேசிக்கிட்டே இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. நிறைய பேருக்கு அதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. நான் வந்து என்ன சொன்னாலும் சொல்லுன்னு நான் பேச பேச கேட்டுக்கிட்டே இருப்பேன். அது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு யாரும் கிடையாதுல்ல. அப்புறம் 2 கலர் பாவாடை வேணும்னாங்க. அது துணி எடுத்து கொஞ்சம் சுருக்கு வச்ச பாவாடை தைச்சிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பொங்கலும் செஞ்சு கொண்டு வந்திருந்தேன். அப்புறம் ரேடியோ வேணும். ஏன்னா நான் போன தடவை போகும்போது பென்ட்ரைவில் அங்கே ஒரு பழைய ரேடியோ இருந்தது. அதனால் பென்ட்ரைவில் பாட்டு ஏற்றி கொண்டு போனேன். அப்போ ரேடியோ ரிப்பேராக போச்சு, எனக்கு ரேடியோ வேணும்னாங்க. சரின்ட்டு அங்கே உள்ள லோக்கலில் அவங்க பக்கத்தில் கடையிலேயே ஒரு 700 ரூபாய்க்கு ஒரு ரேடியோ வாங்கி கொடுத்துட்டேன். ஏன்னா அந்த பழைய பாட்டாக கேட்பாங்க. சரி ஒத்தையில் தானே இருக்காங்க கேட்டு கிடட்டும்னு. வீட்டுக்கு எதுக்கே பார்த்தீங்கன்னா காஃபி கடையும் வடை கடையும் இருக்குது. என் நேரம் மாதிரி வடை சூடாக போட்டுக்கிட்டே இருப்பாங்க. காசு தான் வேணும், வாங்கி குடிச்சிக்கிட்டே இருக்கலாம்.
ஒரு 2 உளுந்த வடையும் காஃபியும் வாங்கிட்டு வந்து, நான் இங்கேருந்து போகும்போது ஒரு பிஸ்கட் கொண்டு போனேன், பஸ்ஸில் கிருன்னு வந்தால் சாப்பிட்டுக்கலான்ட்டு. அதையும் வச்சு நானும் எங்கள் ஆத்தாவும் சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா ஒரு லைவ் போட்டேன். அதுக்கப்புறமா லைவ் முடிச்சுட்டு எங்கள் அம்மா சாப்பிடாம போயிடுறியோ என்னமோன்னு ரொம்ப வருத்தப்பட்டு, சரிம்மா நான் அப்போ லைவ் போடுறேன், நான் ஊருக்கு கிளம்பல, லைவ் போடுறேன், நீ போயினா சோறு மட்டும்தாம்மா வைக்கணும், குழம்பெல்லாம் காலையில் வச்சுட்டேனாங்களா. சரிம்மா அப்போ சோறு பொங்குமா, நான் உனக்காக கூட இருந்து சாப்பிட்டேம்மா போகிறேம்மா அப்படின்ட்டு. சரி, ஏன்னா கூட கொஞ்சம் நேரம் இருந்தால் அவங்க கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க, ஏன்னா ஒத்தையில இருக்காங்களா, அதனால.
சோறு இருக்கா?
பாருங்க அவங்க வீடு எப்படின்னு. கூழ் வேற இருக்கா?
ம்.
போறா கூழை காய்ச்சி வச்சிருக்கீங்க.
கூடையும் காய்ச்சிட்டேன்.
இது
சோத்தையும் பொங்கிட்டேன்.
இது என்னது?
அதான் கூழு.
இதுதான் கூழா?
குழம்பு நம்ம கொஞ்சம் காங்கிட்டு ஓடுமா?
வேண்டாம் வேண்டாம், சோறு சூடா இருக்குல்ல, போதும்
சோறு சுடுறது குழம்பு சுட்டத்தை வச்சேன், தேங்காய் வச்சேன்.
போதும் போதும். குழம்பு இது இது வெறுஞ்சட்டி, இது
வெண்ணி வெண்ணி பச்சை தண்ணி வெண்ணி சுட்டு.
வெந்நி, ஒரு சட்டி வெந்நி,
ம்.
விறகடுப்பு. இந்த வயசுல எங்கள் அம்மா அவங்க தனியாக தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கூட தம்பி இருக்கான், அவன் அப்பப்போ போயிட்டு வண்டிக்கு வருவான். அவனுக்கும் சேர்த்து இவங்க தான் சமைச்சு தருவாங்க. விறகடுப்பு தான். அவங்களுக்கு கேஸ் இந்த சிலிண்டர்லாம் சேர மாட்டேங்குது. எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் ஒரு 3 நாள் 4 நாள் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஊருக்கு போகிறேன், என்னை கொண்டு அங்கே விட்டுருங்க, எனக்கு கேஸ் அடுப்பு சேரலை அப்படின்ட்டுருவாங்க. என்னமோ அப்படியே பழகிட்டாங்க. போன தடவை வரும்போது தான் அவங்களுக்கு வந்து நான் அந்த கட்டிலு, காத்தாடி, அப்புறம் ஒரு சில பொருள்கள்லாம் மிக்சி இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போனேன் நான். காத்தாடி இங்கே இருந்தது தான், அதை வந்து நான் மாட்டி கொடுத்துட்டு போனேன்.
ஏன் போவா?
சாப்பிட்டே போகிறேன், சாப்பிட்டே போகிறேன்.
நீ வேண்டாம், ஒரு மணிக்கு போக முடியா? சரி போதும், வளையது உன் மூஞ்ச பார்த்துட்டு அங்கேயே உட்காந்துட்டேன். வளைய தின்னுட்டு
ஃபோன் பேசும்போது என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நேர்லையும் வந்து சொல்லுவாங்க. சொன்னதே திருப்பி திருப்பி கூட சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது எனக்கு எங்கள் அம்மா கிட்ட அப்படியே நான் இருந்து எனக்கு பழகி போச்சு. அதனால் அவங்க பேசுகிறது நான் சந்தோஷமாக ஒவ்வொன்று கேட்க தான் செய்வேன், பதிலும் சொல்லுவேன். ஆனால் நிறைய பேர்த்துக்கு இந்த நொய் நொயின்னு பேசுகிறதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது.
நம்ம வரக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆண்டவன் ஆண்டவன் என்னை போனது தள்ளிட்டேன்.
போதும் போதும்.
இங்கதான் சாவணும் போய் மறக்க
ம்.
குழம்பு நல்லா இருக்கா?
ம்.
ரொம்ப குழ குழன்னு இருக்குங்க. அது மாதிரி சூடான தண்ணி
ம்.
காய் போட்டுக்கோ. நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
உப்பு சரியா போச்சா?
ம்.
தண்ணி
யார் இருக்கா?
நான் உயிரை கொடுத்து பார்த்த உடனே பார்க்காம
இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு எதுக்குமே வர மாட்டேன்.
அங்கே
நீ இங்க இருக்க போய் வர வேண்டியதா இருக்கு.
நானும் நினைச்சேன், இந்த ஒரு பக்கமே வரக்கூடாது, ஆளுங்க சரியில்லை, வண்டி கூட எதுவும் போட்டு போகணும்.
உட்காரு மத, உன் சேர்ல உட்காரு ஃபர்ஸ்ட்.
நான் காலையில் வச்சுட்டேன், நீ நேரம் சாப்பிட்றது கெஞ்சிய. ஏப்பா வா, ஒத்தா சோறு சாப்பிட்டேன்.
வரும்போது காய்ச்சல் சூடா
இப்போ பொங்கி குழம்பு காலையில்
போனீங்களா?
சோறு இப்ப சூடா வடிச்சதுதான்.
வச்சேன்.
சூடாது.
வாயா ஒத்தா சாப்பிடு.
நான் அப்பதான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா?
இந்த பாருங்க, இப்பதான் சாப்பிட்டுட்டு சரி பாத்ரூம் போயிட்டு போவோம்னு வந்தேன்.
சரி. ஆ அங்கே இருப்ப.
ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி புளிக்குழம்பு சாப்பிட்டு. இந்த மாதிரி புளிக்குழம்பு வந்து எங்க அம்மா தான் வைப்பாங்க. இப்ப நாங்களாம் வைக்கிற புளிக்குழம்புலாம் மஞ்சள் மஞ்சள்னு தான் இருக்கு. இந்த புளிக்குழம்பு பார்த்தீங்கன்னா இது இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க தெரியுமா? நம்மளாம் கத்திரிக்காய் புளிக்குழம்புலாம் வச்சோம்னா நீட்ட நீட்டமாக போடுது. இவங்க நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு அது நல்லா குழஞ்ச வந்து அப்படி புளிப்பு கச்சுன்னு புளிப்பு, உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் உரப்பு சூப்பராக இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் வயசாயிடுச்சு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு கடையில தான் மசால் பொடி வாங்குறாங்க. இவங்க வேலைக்கு போகும்போது காலத்தில் என்ன செய்வாங்க, டெய்லி மில்லில் வேலை பார்த்தாங்க. 4 மணி போல தான் வீட்டுக்கு வருவாங்க. வந்தும் அந்நேரம் கரெக்டாக சோறு அரிசி வாங்கி பருப்பு வாங்கி காய் வாங்கி அடுப்பில் உலைய போட்டு சோறு கொதிச்சுக்கிட்டு இருக்குமா, மசால் வறுத்து மெனக்கிட்டு கொத்தமல்லி ஜீரகம் இதெல்லாம் லேசாக வறுத்து அம்மியில் வச்சு அரைப்பாங்க. அரைச்சி மூட்டு கத்திரிக்காய் புளிக்குழம்பு வைப்பாங்க. அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். அந்த மல்லி ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி அந்த குழம்பு வைக்கும்போது மல்லியோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ யார் அது மாதிரிலாம் வைக்கிறா, அவ்வளோ நல்லாயிருக்கும். வேலைக்கு போயிட்டு நம்மளாம் வேலைக்கு போயிட்டு வந்தோம்னா எங்கடா வந்து சாப்பாடு யாரா கொடுப்பாங்கன்னு. அந்த காலத்துலேயும் வேலைக்கு போயிட்டு வந்து பொறுமையாக சோறாக்கி செஞ்சு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு 7 மணி 6:30 7 மணிக்கு மேலே தான் அந்த சோறு. அப்போ எங்க அவங்க சொல்லுவாங்க, பசியோட வந்தேம்மா, பசிச்சு என் வயிறே பசியே அமர்ந்து போச்சு, இப்போ சாப்பிடவே முடியலை அப்படிமா. அந்த பசியோட சாப்பிட்டாதான் எப்பயுமே அந்த சாப்பாட்டுக்கு மதிப்பு. பசி ஆந்ததுக்கு அப்புறம் நம்ம சாப்பிட்டு என்ன, யாருக்காக சாப்பிட்றோம்? பசிக்காக தான் சாப்பிட்றோம். பசி வந்து பசி தீர்ந்து முடிஞ்சிருச்சு, இப்போ எப்படி அந்த சாப்பாடு ருசிக்கும்? இருந்தாலும் சரி சோறாக்கிட்டோம் கடமைக்கு சாப்பிடுவோம், அந்த மாதிரி தான் சாப்பிட்றது. வயசு நம்ம காலம் கடந்து போகுது. வயசானாலும் நம்ம அந்த சமையல் செய்யற அந்த கை பக்குவம் வந்து மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. இப்பெல்லாம் நம்ம யூடியூப்ல பார்த்து என்னென்னமோ விதவிதமா நம்ம சமையல் கத்துக்கிறோம். ஆனா அந்த காலத்துல காட்டு வேலைக்கு போயிட்டு வந்து, தார் சுத்த போயிட்டு வந்து, மெல்லு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு சிம்பிளா ஒரு காயை வாங்கி மசாலா அம்மியிலே அரைச்சி குழம்பு வச்சு சாப்பிட்றதெல்லாம் வேற லெவல்ல இருக்கும். இப்போதான் எல்லாமே நமக்கு இன்ஸ்டன்டாவே கிடைச்சிருச்சு. இப்போலாம் எங்க அம்மாவுக்கு வயசாயிடுச்சு, அம்மி இழுத்து அரைக்க முடியல. அதனால கொஞ்சம் மிக்சியிலே மசால் பொடியெல்லாம் அரைச்சி கொடுத்துருக்கு, மிக்சியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கு. அதில் ஏதாவது கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டாங்க. ஆனாலும் தேங்காய் வந்து மிக்சியில் அரைக்க மாட்டாங்க, அம்மியில தான் கொஞ்சம் வச்சு தட்டி அரைச்சி சாப்பிடுவாங்க. இப்போதான் யாருக்குமே நமக்கு பொறுமை கிடையாது.
எதையுமே எந்த ஒரு கலப்படமும் இல்லாம அந்த பொருள் இந்த பொருள் எதுவுமே சேர்க்காம பாத்தீங்கன்னா இயல்பா சாதாரணமா இயல்பா குழம்பு வச்சிருக்காங்க. அவ்வளோ ருசியா இருக்கு. நம்ம அதை ஊத்தி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஊத்தி அந்த கறி மசாலா பொடியை போட்டு அதை போட்டு இதை போட்டு என்னென்னமோ பொடியெல்லாம் நம்ம போட்டு வைக்கிறோம். ஆனா இது சாதாரணமா இருக்கும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலும் இருக்காது, எந்த ஒரு கலப்படமும் இல்லாத கிராமத்து சமையல், அதாவது அந்த காலத்து அம்மாக்களுடைய சமையல் ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்கேயே 2 நாள் நான் இருக்குதா இருந்தா இன்னும் ஒரு தட்டு கூட வச்சு சாப்பிடுவேன். நான் இங்கேருந்து கிளம்பி எங்க ஊருக்கு வேற நான் ட்ராவல் பண்ணி போகணும். ஸோ அதனால கொஞ்சம் கஷ்டம். அதனால அளவோடு சாப்பிட்டுட்டு அளவோட கிளம்பிக்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப போறேன். ஒரு சின்ன சின்ன மெமரிஸோட இந்த ஊருக்கு வந்தேன்னா எப்பயுமே நிறைய நிறைய மெமரிஸ் இருக்கு. இந்த ஜென்மம் முழுக்க தீந்து போகாத அளவுக்கு இங்க வந்து நிறைய மெமரிஸ் இருக்கு. வரும்போதெல்லாம் அந்த ஊருக்கு உள்ள வரும்போதெல்லாம் அழுதுகிட்டே தான் அந்த ஊருக்குள்ள வருவேன். போகும்போதும் அழுதுகிட்டே தான் போவேன். ஏன்னா இங்க இருக்க வேண்டியவங்களாம் இல்லை, எதுக்காக அந்த ஊருக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்கு இந்த ஊர்ல. இருந்தாலும் நீங்க அம்மா இவங்க ஒருத்தவங்க தான் இங்க இருக்காங்க, அதனால இவங்க பாக்குறதுக்காக வரேன். இவங்களும் இல்லாட்டா இங்க யாருமே வரப்போறது கிடையாது. இங்க ஒண்ணுமே இருக்கு, வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் இருக்கு. ஆனா உயிரோட இருக்கிற மனுஷங்க இங்க யாருமே இல்லை. ஏன்னா அவங்களுக்காக தானே நம்ம வரோம், வெறும் வீட்டுக்காக வரலையே, மனுஷங்களுக்காக உறவுகளுக்காக தானே வரோம். அவங்க யாருமே இல்லை. உறவுகளை வந்து நேசிங்க. வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே ஒதுக்காதீங்க, உதாசீனப்படுத்தாதீங்க. அவங்க இருக்கிற போது அவங்கள வந்து புரிஞ்சுக்கோங்க. இல்லாதப்போ வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனா இப்ப நிறைய பேர் இருக்கும்போதும் வருத்தப்படுறது கிடையாது, செத்ததுக்கு அப்புறமும் வருத்தப்பட போறது கிடையாது. அவ்வளோ ஒரு செல்ஃபிஷா சுயநலவாதியா இருக்கிறாங்க, நம்ம குடும்பம் நம்ம அப்படின்ட்டு. ஆனா நமக்கு வயசாகும், நம்மளும் அதே காலத்துக்கு தள்ளப்படுவோம் அப்படிங்கிறத நிறைய பேர் மறந்துடுறாங்க, நிறைய பேர் உணர்றாங்க. ஆனா அதை ஏத்துக்க முடியல. அப்படிலாம் இருக்கக்கூடாது. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், அன்பா இருப்போம். முடிஞ்ச அளவுக்கு எல்லார் மேலேயும் அன்பா இருப்போம். அன்பு தான் ஜெயிக்கும், அன்பு தான் அகிலத்தையே ஆளும். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியல. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அன்பை விதைத்து அன்பை பெறுவோம். Thank you so much.